om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த உலகத்துல மனிதர்கள் பிறக்கும் போதே எல்லாருக்குமே அவங்க தலைவிதியில கர்ம வினையை கழிக்கணும்னு எழுதப்பட்டிருக்கும். அதாவது அவர்கள் முன்ஜென்ம பிறவிகளில் செய்த பாவங்களையெல்லாம் கழித்து விட்டு இந்த ஜென்மத்திலாவது நல்லது செஞ்சு புண்ணியத்தை சேர்த்துக்கணுன்றதை தான் எல்லாருக்கும் தலைவிதியாக நான் எழுதி வச்சிருப்பேன். அப்படி இப்பொழுது யாருடைய கர்ம வினைகளெல்லாம் கழிந்து முடிந்து அழிந்து போய்விட்டதோ அவர்கள் கண்ணுக்கு மட்டும்தான் இந்த பதிவை நான் காட்டுவேன். இத்தனை நாளா யார் ஒருவர் கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நொந்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சரி செஞ்சாங்களோ அவர்களுடைய பார்வையில்தான் இந்த பதிவு பட்டிருக்கும். அப்படிதான் இப்போது கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு தோத்து போய் தோல்வியை நினச்சி நொந்து போய்கிட்டு இருக்க உன் கண்கள்ல இந்த பதிவை நான் காட்டினேன் என் செல்வமே. ஆனா இப்போது உனக்கு என்ன நடக்கப் போகுதுன்னு தெரியுமா? உன்னுடைய கர்மாக்கள் எல்லாம் அழிந்து விட்டது. நீ செஞ்ச பாவங்கள் எல்லாம் இப்போது முடிஞ்சு போச்சு. நீ கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டே உன் கர்மாக்களை எல்லாம் அழித்து விட்டாய் என் செல்வமே. இனி உன் தலைவிதியை நான் புதுசா எழுத போறேன். நீ செஞ்ச நல்ல விஷயங்களும் நல்ல காரியங்களும் இப்போது உனக்கான நன்மையாக புண்ணியமாக மாறப்போகுது. அதனால்தான் இப்போது இந்த பதிவு உன் கண்களில் பட்டிருக்கு. கர்ம வினைகள் எல்லாம் காணாமல் போன இந்த நேரம் முதலே உன்னுடைய கஷ்டங்களும் முடிஞ்சு போய் இனி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்வமே. இனிமேலாவது இந்த பிறவியிலாவது நல்ல காரியங்களையும் நல்ல செயல்களையும் தொடர்ந்து செய்யக்கூடிய நன்மைகளை மட்டுமே சேர்த்து வைக்கக்கூடிய ஆளாக நீ இரு. அடுத்தவன் என்ன தப்பு செய்கிறான்னு பார்த்து அடுத்தவரின் குறைகளை கண்டுபிடிப்பதில் நேரம் செலவழிக்காம உன்னுடைய தவறு என்ன, உன்னுடைய குறை என்னங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சு அதை சரி செய்வதற்காக நேரத்தை ஒதுக்கு. இந்த உலகத்துல நீ வெற்றி பெறக்கூடிய வெற்றிக்கும் தோல்விக்கும் சின்ன வித்தியாசம்தான் இருக்கு. கடமையை சரியா செஞ்சினா, சந்தோஷமா செஞ்சினா வெற்றி கிடைக்கும். ஐயோ கடமையை செய்யணுமான்னு கவலைப்பட்டுக்கிட்டே செஞ்சினா தோல்விதான் கிடைக்கும். எந்த கடமையா இருந்தாலும், எந்த வேலையா இருந்தாலும், எந்த பொறுப்பா இருந்தாலும் அதை பொறுமையாக சிறப்பாக செய்துவிடு. ஒரு மனிதன் தன்னை மற்றவர்களோடு ஒப்பிடுவதை எப்போது நிறுத்துகிறானோ அப்போதுதான் வெற்றி பெறுவான். எப்போதுமே நீ உன்னை விட உயர்ந்தவனுடைய வாழ்க்கையை பார்த்து அதை போல வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறது ஓகே, சந்தோஷம்தான். ஆனால் அதை விட சிறப்பு என்ன தெரியுமா? உன்னை விட சிறப்பாக வாழ்பவனை பார்த்து நீ ஆசைப்படாம என் வாழ்க்கை இயல்பாகவே சிறப்பாக அமையணும்னு நினைச்சீனா நீ எதிர்பார்க்குற ஆளை விட உன் வாழ்க்கையை அழகா உயர்ந்ததாக என்னால் அமைச்சு தர முடியும். ஆம் என் செல்வமே, எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையையும் அடுத்தவர் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்காதே. ஏன்னா அவர்களுடைய கர்ம வினை வேற, உன்னுடைய கர்ம வினை வேற.
ஒவ்வொருவருடைய கர்மாக்கள் மாறும்போது அவர்களுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும். தேவையில்லாம அடுத்தவனை பார்த்து ஆசைப்படாம எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுங்க, எனக்கு நல்ல வசதியை கொடுங்க, எனக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுங்க, என் வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுங்கன்னு உன் வாழ்க்கையில உனக்கு தேவையானதை யோசி. அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து எதையுமே யோசிக்காதே. நீ சாதனை செய்யணும்னா உனக்கு மூன்று முக்கியமான விஷயங்கள் அவசியமாக இருந்தாக வேண்டும். என்ன தெரியுமா? உன்னை யாராவது ஏளனமா பேசினாலும், உன்னை எதிர்த்து பேசினாலும், உனக்கு அங்கீகாரம் கொடுக்க மறுத்து அவமரியாதை செய்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி கரன் கடந்து அதை மறந்து வர வேண்டுமேன் செல்வமே. ஏன்னா இந்த உலகத்துல எதை வேணாலும் பொறுத்துக்குவாங்க. ஆனால் யாராவது அவமானப்படுத்தினாலோ, எதிர்த்து எதிர்ப்பு காட்டினாலோ, அல்லது மரியாதை குறைவாக நடத்தினாலோ அதை மனிதர்களால் காலம் முழுவதும் மறக்க முடியாது. ஆனால் உனக்கு எதிராக இப்படி ஒரு சிலர் வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ எதையும் கண்டுகொள்ளாமல் எல்லாத்தையும் பொறுமையாக கடந்து வந்துவிடு என் செல்வமே. அதே போல உன் மனசுக்குள்ள எப்போதும் பொறாமை எண்ணமே வரக்கூடாது. இதுவரைக்கும் நீ செய்ய முடியாத மகத்தான காரியங்களை கூட செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு உனக்கான திறமையை நான் கொடுக்கிறேன். சும்மாவே இருந்து ஓய்வே எடுத்துக்கிட்டு உழைக்கவே செய்யாம துணி துருப்பிடிச்சு போறதை விட உழைச்சி உழைச்சி தேஞ்சு போறது எவ்வளவோ மேலானது. சும்மாவே உக்காந்துருந்தீனா உன் உடம்பும் கெட்டு போயிடும், உன் மனசும் கெட்டு போயிடும். நீயே நல்லா யோசிச்சு பாரு. ஒரு மனிதன் வேலையே செய்யாம சுக்கம் சும்மாவே உக்காந்துருந்தாதான் அவன் உடம்பு ரொம்ப களைச்சு போயிடும். அதற்கு பதிலாக நீ தொடர்ந்து வேலை செஞ்சினா உன் உடல் சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு இருக்கிறத உன்னால உணர முடியும். நீ தொடர்ந்து வேலை செஞ்சு ஓய்வெடுக்கிறதுன்றது வேறு. ஆனா சும்மாவே ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தீனா உன் வாழ்க்கை துருப்பிடித்து விடும் என் செல்வமே. உனக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கறதுக்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். உனக்கு தேவையான தைரியத்தையும் உனக்கு தேவையான மன வலிமையையும் உடல் வலிமையையும் உனக்கான உதவியையும் நான் உனக்குள்ளேயே கொடுத்து வச்சிருக்கேன். நீதான் அதை உணர்ந்து வெளிக்கொண்டு வர வேண்டும் என் செல்வமே. நீ செஞ்ச தவறுகளையெல்லாம் மறந்து மன்னிச்சு உனக்கு வழிகாட்டும் தெய்வமாக உன் அப்பன் முருகன் நான் வந்த பிறகு இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ பட்ட துன்பத்தை எல்லாம், நீ பட்ட கஷ்டத்தை எல்லாம் உனக்கான அனுபவம்னு எடுத்துக்கிட்டு தைரியமா வெல் வாழ்க்கையை சந்திக்க தயாராகு. வெற்றியை மட்டுமே பார்த்தவன் வாழ்க்கையை ஜெயிச்சு சந்தோஷமா மட்டுமே இருக்கிறவனுக்கு இதயம்ங்கிறது பூ போல மென்மையானதாக இருக்கும். அவங்களால ஒரு சின்ன சோகத்தையோ கவலையவோ கூட தாங்கிக்க முடியாது. ஆனா நீ அப்படிப்பட்டவன் கிடையாது. பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய தோல்விகளை சந்திச்சிட்ட. நிறைய விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறாக எதிராக நடந்திருக்கு. இப்படி எல்லாத்துலேயும் கஷ்டம், கவலை, தோல்விகளை பார்த்த உன்னுடைய இதயம் என்பது இரும்பை விட வலிமையானதுன்னு எனக்கு தானே தெரியும்.
உன் இதயம் எனும் இரும்பை மிக தைரியமாக அடிச்சு பலமாக இன்னும் மாத்து. மனசுக்குள்ள பலமும் திடமும் தைரியமும் உனக்குள்ள இருக்கிற போது நீ எதுக்காக பயப்படணும்? இல்லை எதுக்காக கவலைப்படணும்? உன்னை வாழ்க்கைய உயர்ந்த நிலைமைக்கு நான் கொண்டு வர்றேன். உயிரே போகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் ஆபத்தே அருகில் வந்து நின்னாலும் நீ தைரியத்தை விட்டுறக்கூடாது. ஏன்னா நீ சாதிக்க பிறந்த பிள்ளை. துணிந்து நில்லு, எதையும் தைரியமா ஜெயிச்சு நில்லு. எல்லாரையும் நல்லவங்க நினைச்சு, எல்லாரையும் உண்மையானவங்க நினைச்சு அன்பை கொடுத்து ஏமாந்து விடாதே என் செல்வமே. அதே போல யாராவது உன்னை முழுமையா நம்பி உன் மேல அன்பையும் பாசத்தையும் காட்டுனா நீ எந்த சூழ்நிலையிலும் அவர்களை கைவிடவோ ஏமாற்றவோ கூடாது. நீ எப்படி ஒருத்தவங்களை நம்பி ஏமாந்து போனா உனக்கு வலிக்குமோ, அதே போல யாரையாவது நீ ஏமாத்தினாலும் அவர்களுக்கும் வலிக்கும் அல்லவா? எந்த குடும்பத்தில் உள்ள பெண்மை கொண்டாடப்படவில்லையோ அந்த வீடும் பால்தான், அந்த நாடும் பால்தான். அந்த வீடும் பாலா போயிடும், அந்த நாடும் உருப்படாம போயிடும். உன் குடும்பத்துல பெண்ணாக எத்தனையோ பேர் இருக்காங்க. தாயாகப்பட்டவள், மனைவி, குழந்தைன்னு பெண் பிள்ளைகளாக பிறந்தவர்களெல்லாம் புண்ணியம் செய்தவர்கள். பெண் இருக்கக்கூடிய வீடு நிச்சயமாக ஒரு வகையில கோயில் போலதான். பெண்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையும் அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தையும் அவர்கள் உணர்வுகளுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தையும் கொடுத்து விடு என் செல்வமே. ஆயிரந்தா இருந்தாலும் நீ பெண்தானன்னு சில இடங்கள்ல சில பேரை அவமானப்படுத்துறாங்க. அவங்களுக்கு தைரியம் கிடையாது, அவங்களுக்கு உடல் பலம் கிடையாது, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்களால எதையும் சாதிக்க முடியாதுன்னு நினைக்கிற மனிதர்கள் எப்போதோ மாறிவிட்டார்கள். ஆனால் இதையும் தாண்டி ஒரு சில மனிதர்கள் இப்படி நினைக்கிறவங்களா இருக்கிறாங்கன்றதை பார்க்கும்போது இந்த முருகப்பெருமான் எனக்கே கஷ்டமாக தான் இருக்கு. பெண் என்பவள் சக்தியின் உருவம். அவளுக்குள்ள சக்தியும் தைரியமும் துணிச்சலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிற சக்தியும் பல விஷயங்களை வெளியே காட்டாம மறைச்சுக்கிட்டே சமாளிக்கிற திறமையும் கூட இருக்கு. பெண்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையையும் கொடுத்து விடுங்களேன் செல்வமே. நீ உன் வாழ்க்கையில புத்துணர்ச்சியோட உற்சாகமா வேலை செஞ்சாலே உன் வாழ்க்கை வெற்றிகரமானதாக மாறிவிடும். வாழ்க்கையில ஜெயிக்கணும் நீ நினைச்சினா முதல்ல நீ சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியோடு உற்சாகமான ஆளாக இருக்கணும். நீ எதை நினைக்கிறியோ அதுவாகவே ஆகி போவாய். எப்போதும் உன்னை வலிமையுடையவனாக நீ நினைச்சினா நீ வலிமை படைத்தவனாக ஆகிவிடுவாய். உன்னை சுத்தி இருக்கிற பெரியவங்களுக்கும் வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் கீழ்ப்படிய கற்றுக்கொள். அடுத்தவங்களுக்கு பணிவையும் விதையும் நீ காட்டுனினா உனக்கு கட்டளையிடும் பதவி தானாக வந்து சேரும். நீ எவ்வளவு பணிவோடும் அடக்கத்தோடும் நடந்து கொள்கிறாயோ அதை பொறுத்து தான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் மாலையும் கூட வந்து சேரும். உன்னால சாதிக்க முடியாத காரியம்னு எதுவுமே இருப்பதாக நினைத்து கொள்ளாதே. ஏன்னா உன்னால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு உனக்கு தகுதியும் திறமையும் ஆற்றலும் நிறைய இருக்கு. இந்த உலகத்துல உள்ள தீமைகளையே நினைச்சு வருத்தப்படாம இந்த உலகத்தில் வாழும் நல்லவர்களையும் நல்ல மனிதர்களையும் நல்ல குணம் கொண்டவர்களையும் பற்றி பேசப்பார் என் செல்வமே.
உன் மனசுல ஏதாவது கெட்ட எண்ணங்கள் வந்தாலும் அதை தூக்கி போட்டுட்டு குப்பையா ஒதுக்கி வச்சுட்டு நல்ல விஷயங்களையும் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் மட்டும் செய்யப்பார். உன் உள்ளம் அழகா இருந்ததுன்னா உன் வாழ்க்கை அழகா இருக்கும். உன் வாழ்க்கை அழகாக மாறும்போது இந்த உலகமே உனக்கு அழகானதா தெரியும். மனிதனுடைய எப்பவுமே மனசை அழகா வச்சுக்கணும். தோல்வியை பார்த்து பயப்படாம தோல்வி அடையும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பாடத்தை கத்துக்கிட்டு அடுத்த முறை தோல்வி அடையவே கூடாதுன்றதை உறுதியாக வைராகியமாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை புத்திசாலித்தனமாக வாழப்பார். நீ நினச்ச நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையவே நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன் என் செல்வமே. இன்னைக்கு உன் வாழ்க்கை இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு நீதான் பொறுப்பு. இனிமே நீ எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறியோ அப்படி ஆகுவதற்கான ஆற்றலும் திறமையும் உனக்குள்ள இருக்கு. நீ ஆசைப்பட்டு அதற்கான வேலைகளை செய். நீ ஆசைப்பட்டதை விட மிக உயர்வான சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை உன் அப்பன் முருகன் நான் உனக்கு அமைச்சு தர்றேன். இனி எல்லாமே உன் விருப்பம் போல் மட்டுமே நடக்கும்.